Congress மாநில பொதுக்குழு கூட்டம் சென்னையில் சமீபத்தில் நடந்தது. அதில் பேசிய மாநில தலைவர் Selvaperunthagai, எத்தனை காலம்தான் பிறரை சார்ந்திருப்பது, Congress ஐ வலுப்படுத்த வேண்டும் என சொன்னது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. திமுக Congress கூட்டணியில் உரசலையும் உண்டாக்கியது. செல்வ பெருந்தகைக்கு முன்னாள் Congress தலைவர் EVKS Elangovan எதிர்ப்பு தெரிவித்தார். நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் திமுக Congress கூட்டணி தமிழகம், புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகளையும் கைப்பற்றியிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இப்படி பேசலாமா? திடீரென Selvaperunthagai இப்படி பேச காரணம் என்ன? இதன் பின்னணியில் இருப்பது யார் என பல கேள்விகள் எழுந்துள்ளன. உத்தரப்பிரதேசத்தில் இண்டி கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற்றதால் உற்சாகத்தில் உள்ள ராகுல் உத்தரப்பிரதேச வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்க பாத யாத்திரை செல்ல இருக்கிறார். தமிழகத்திலும் ராகுல், பிரியங்கா இருவருமே பாத யாத்திரை மேற்கொள்ள முடிவு செய்துள்ளனர். கட்சியை வலுப்படுத்தவே இந்த முயற்சி. Selvaperunthagai சும்மா அப்படி பேசவில்லை. ராகுல், பிரியங்கா சொல்படிதான் அவர் செயல்பட்டுள்ளார் என டில்லி Congress அலுவலகத்தில் பேச்சு அடிபடுகிறது. இதற்கிடையே டில்லி மீடியாவை மோடி மீடியா என கிண்டலடித்த ராகுல் பத்திரிகையாளர்களை விருந்துக்கு அழைக்கப் போகிறாராம். Congress உக்கு 99 தொகுதிகள் கிடைத்ததில் மிக்க மகிழ்ச்சியில் இருப்பதால் இந்த ஏற்பாடு என கூறப்படுகிறது.